எல்லாருக்கும் வணக்கம். இந்த சிவன் கோயிலை இவ்வளோ அழகாக ஆக்குந்து ஒரு மனுஷன் அவர் பண்ணுறா பாருங்க. அவர் பேர் தயாளன். அவர் சிவன் அடிமைன்னு சொல்லுவாங்க. சிவன் அடியான்னு சொல்ல, சிவன் அடிமைன்னு சொல்லலாம். இந்த கோயிலை அவ்வளோ அழகாக்கி ஒரே மனுஷன் இந்த கோயிலில் அத்தனை மரமும், ரெண்டு மூணு அரச மரம், ரெண்டு அரச மரம், ரெண்டு ஆலமரம் எல்லாத்தையும் வச்சு அழகாக்கி, எத்தனை வன்னிய மரம் விதவிதமாக வச்சு இந்த கோயிலையும் அழகுபடுத்தி அவர் சேவை செஞ்சுக்கிறாரு. புனிதமான சேவை அது. அவர் போனாலும் பேர் சொல்ல இதை எத்தனை மரங்கள் வச்சுருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளோ ஆக்சுவலி சாமின்னு விட்டுருங்க, பட் நல்ல வைப்ரேஷன் சொல்லுவோம்ல, குட் வைப்ரேஷன் சொல்லிட்டு அந்த காசை காற்று பட்டாலே பாதி நோய் போயிடும், மனசு நிம்மதியாக இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் தான். மாங்காட்டில் இருக்கார். அவர் பேர் தயாளன்னு சொல்லிட்டு. அவருக்கு எல்லாருக்கும் நம்ம வேண்டிப்போம், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ப்ரே பண்ணுவோம். அவங்க பரம்பரையும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம்.